இன்றைக்கு எதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் இப்போ எட்டயாபுரத்துல மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த வீட்டுக்கு பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன் இதுதான் ஒரு வீடு இன்றைக்கு தொண்ணூறு நாட்களுக்கு முன்னால இந்த வீட்டினுடைய மேல் பாகம் இடிந்து கீழே விழுந்துருச்சு இது வந்து தமிழ்நாடு அரசனுடைய செய்தித் தொடர்பு பிரிவு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் பராமரிப்புல இருக்கிற ஒரு வீடு பாரதியாருடைய பிறந்த வீடு இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு தேசபக்தனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இது ஒரு புனிதமான இடம் புனித யாத்திரை செய்ய வேண்டிய இடம் எட்டயபுரம் பாரதியாருடைய வீடு என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்போம் அந்த மாதிரி ஒரு வீடு நாம் புனிதமாக மதிக்கிற ஒரு இடம் இடிந்து விழுந்ததை பற்றி எந்த சென்சிட்டிவிட்டியும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு திமுக அரசாங்கத்துக்கு இருப்பதாக தெரியவில்லை அப்படி இருந்தால் தொண்ணூறு நாள் இதை வச்சிருக்க மாட்டாங்க இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக செய்ய வேண்டிய விஷயம் செய்ய ஆரம்பித்தா ஒரு பதினஞ்சு இருபது நாளில் முடிந்து விடுகிற வேலை தான் ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை இல்லை ஆனாலும் திரும்ப திரும்ப நினைவூட்டல்களுக்கு அப்புறமும் திமுக அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்கலை ஏதோ ஒரு கட்டட துணியை பரதாவை போட்டு படுதா படுதாவை போட்டு பராமரிப்பு பணி நடக்கணும் ஒரு போர்டு மட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க அறிவிப்பு பழகம் மட்டும்தான் இருக்குது வேலை நடக்கிற மாதிரி தெரியல இதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி நேற்று எட்டயபுரத்தினுடைய கடை வீதிகளில் யாசகம் பெற்றாவது அவர்கள் இதை கட்டிடப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு போராட்டம் நடத்தினார்கள் அந்த போராட்டத்தில் அறுபத்தைந்து பேருக்கு மேலே நேற்று சிறை வைக்கப்பட்டிருக்கிறாங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க இது பிஜேபி மாத்திரம்தான் பேசுது திமுக அரசாங்கம் குறிப்பாக கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே பாரதியாருக்கு அவங்க எதுவுமே செய்ததில்லை பாரதியாருடைய நினைவு சின்னங்கள் எல்லாமே அரசினுடைய நினைவு சின்னங்கள் எல்லாம் அதிமுக வந்ததுக்கு அப்புறம் தான் செஞ்சாங்க குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பாரதியார் பெருமளவில் நினைவு கொல்லப்பட்டார் எண்பத்தி ஒன்றில் சுப்பிரமணிய பாரதியாருடைய நூற்றாண்டு விழா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தான் மிக பிரம்மாண்டமாக நடந்தது கோயம்புத்தூரில் ஒரு பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் அவர்களால் தான் பாரதியார் பல்கலைக்கழகம்னு ஐம்ப எண்பத்தி நாலில் அது பெயர் சூட்டப்பட்டது அதற்கப்புறமா டெல்லியில் மகாகவி பாரதியாருடைய முழு சிலை அப்போது இருந்த ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர்களால் எம்ஜிஆர் அவர்கள் முயற்சியில் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்களால் சிலை வைக்கப்பட்டது இப்படி எல்லா வகையிலையும் ஜெயலலிதா அம்மையார் சென்னையில் திருவல்லிக்கண்ணியில் பாரதியார் அவர்கள் வாழ்ந்த வீட்டை அரசினுடைய நினைவு சின்னமாக நினைவு இல்லமாக மாற்றினாங்க இப்படி எல்லா வகையிலையுமே திமுக பாரதியாருக்கு எது செய்ததில்லை குறிப்பாக நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் இந்த தூத்துக்குடி நாடாளுமன்றத்தினுடைய எம்பி அவங்களுடைய பாராளுமன்ற தொகுதிக்குள்ள தான் வருது அவங்க தொகுதியை பற்றி எப்போதும் கவலைப்பட்டதில்லை ஓட்டுநா மாத்திரம்தான் தேர்தல் நேரத்தில் ஓடி ஓடி வருவாங்க ஆனால் பாரதியாருடைய இல்லம் அவங்க தொகுதியில் இருக்குது கனிமொழி அக்கா தொகுதியில் இருக்குது அது சிதிலமடைஞ்சு போச்சு ஒரு மேல் பகுதி கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு அதை பற்றி அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை எம்பி ஃபண்ட்லேயே சரி பண்ணலாம் இது வந்தாவது பார்த்தாங்களான்னு தெரியல வரவே வரவே இல்லை இந்த ஊர் பக்கமே வரவே இல்லை வழக்கமாகவே வர மாட்டாங்க பாரதியார்னா எப்படி திமுக வரும் அவங்களுக்கு தான் பிடிக்காதாச்சே அவங்க தான் ஒரு காலத்தில் திராவிடர் கழகம் எல்லாம் பார்ப்பன பாரதியில் பேசுனாங்க பாரதியார் எவ்வளோ பெரிய தமிழர் எவ்வளோ தமிழ் உணர்வுள்ளவர் எவ்வளோ தேசிய உள்ளவர் இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அவங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டினதே பாரதியார் தானே முதல்ல இதை தமிழ்நாடுன்னு சொன்னவனே பாரதி தானே கம்பன் பிறந்த தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதி தானே முதல்ல தமிழ்நாடுனே சொன்னான் அதனால் அவங்களுக்கு பாரதியாரை பிடிக்காது ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை விடுவதாக இல்லை தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டம் நடத்துவோம் நீங்கள் எத்தனை முறை கைது செய்தாலும் போராட்டம் நடத்துவோம் இந்த பகுதியை சார்ந்த பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் கூட இது அரசாங்கம் ஒப்புதல் அளித்தால் அதை சரி செய்வதற்கு உடனே சரி செய்வது தயாராக இருக்காங்க அந்த தொழில் நிறுவனங்கள் பெயரை எல்லாம் கூட நான் குறிப்பிடத்தான் விரும்புகிறேன் பக்கத்தில் ராம்கோ சிமெண்ட்ஸ் இருக்கு உடனே சரி செய்வாங்க ஆனால் அரசாங்கம் சொல்லணும் அவங்க அரசாங்கத்துக்கு முரண்பாடாக வந்து அவங்களால செய்ய முடியாது டிவிஎஸ் நிறுவனம் இருக்கு மதுரையில் தியாகராஜா குரூப்ஸ் இருக்கு இன்னும் கூட இந்த தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளேயே நிறைய நிறுவனங்கள் இருக்கு அவங்களும் உடனே செய்ய தயாரிப்பாங்க பாரதியார்னா ஓடோடி வருவதற்கு நூற்றுக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது எங்கள் மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையிலேயே இதை முழுக்க இதை சரி செய்கிற பராமரிப்பு செய்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி தோன்றதே நாங்கள் செய்ய தயாராக இருப்போம் ஆனால் அரசாங்க ஒத்துழைக்கணும் அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுத்தால் நாங்களே செய்ய தயாராக இருப்போம் பிஜேபி மற்ற எல்லாம் எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சின்னு பேர் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தான் அதில் எங்களுக்கு சந்தேகமே கிடையாது அதனால் நாங்கள் செய்ய தயாராக இருப்போம் ஆனால் இதை கௌரவ பிரச்சனையாக்காமல் இதை ஈகோ பாரதியாருக்கு உடனடியாக அவருடைய இல்லத்தில் அந்த கட்டிடங்களை சரி செய்து மறுபடியும் புதிய பொலிவுடன் அவரது வீடு இருக்கணும் அந்த புனித தலத்தை அந்த புனிதத்துவத்தோடையே அதை பராமரிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன்